DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தலைவலி அப்படிங்கிற ஒரு டாபிக். தலைவலியை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதவங்களே இருந்திருக்க முடியாது. அது சின்ன லெவல்லையாவது இருக்கலாம், இல்லை பெரிய லெவல்லையாவது இருக்கலாம். இந்த தலைவலிக்கு காரணம் என்னவாக இருக்க முடியும்? ஒன்று இன்டர்னல் காரணம், இன்னொன்று எக்ஸ்டர்னல் காரணம், இன்னொன்று என்விரான்மெண்டல் காரணம், அப்படி வச்சுக்கலாம். ஸோ இன்டர்னல்னால் தலைக்கு உள்ளே இருக்கிறது, தலைக்கு வெளியே இருக்கிறது, அப்புறம் சூழ்நிலை. ஓகே, இப்போ சிலவங்களுக்கு சரியான சூழ்நிலை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து தலைவலி வருது. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, அதுக்கு தான் சொல்லுவாங்க ஆஃபீஸினுடைய என்வாயன்மெண்ட்டும் ஆஃபீஸினுடைய செட்டப்பும் நல்லா இருந்தால் தான் நம்மளால் சந்தோஷமாக கண்டினியூ பண்ணி வேலை செய்ய முடியும். இல்லை என்றால் அது முதல் முதல்ல ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிம்டம்ஸ் என்னென்னா இரிட்டேஷன். இரிட்டேஷன் பிகம்ஸ் ஹெட்டேக். ஓகேவா? இது வந்து நடக்கிறது. வீட்லேயும் அப்படி தான், சூழ்நிலை சரியில்லைன்னாக்கா கண்டிப்பாக தலைவலி வரும். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு புதிய இடத்துக்கு நீங்கள் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே நீங்கள் எதிர்பார்க்காத ஒன்று அங்கே இருந்ததுன்னா அது உங்களால் ஜீரணிக்கப்பட முடிஞ்சதுன்னா ஓகே, இல்லைனாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக அங்கே தலைவலி வரும். இப்போது இன்டர்னல் ஃபேக்டர் நீங்கள் எடுத்துக்கோங்க, தலைக்கு உள்ளே இருக்கிறது, ஸோ அதுதான் வந்து நாம் மெடிக்கலாக நம்ம டீல் பண்ணுறோம். இன்னொரு தலைவலி சைக்கலாஜிக்கல் தலைவலி. சைக்கலாஜிக்கல் அவங்களுக்கு பிடிக்காத எல்லா ஒரு விஷயமும் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளத்தெல்லாம் நமக்கு கொண்டு வருவோம். இப்போ இன்டர்னல் தலைவலி பாருங்கள். இன்டர்னல் என்னென்ன ரீசன்ஸ் இருக்குன்னு, ஒன்று சாதாரணமாக சொல்லக்கூடிய சைனஸ். இன்றைக்கி நீங்கள் மார்னிங் சாப்பிட்டு போகலன்னா அப்போ உங்களுக்கு தலைவலி வரும். இப்போ சிலவங்க வந்து வாரத்துக்கு ஒரு நாள்னு இல்லை, திங்கக்கிழமை இதுக்கு, செவ்வாய்க்கிழமை அதுக்கு, மூணாவது இன்னொன்று சொல்லி சொல்லி ஏழு நாளைக்கு ஏழு சாமிக்கும் அவங்க விரதம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விரதம் இருந்து விரதம் இருந்து இப்போ இப்படி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நல்லா சாப்பிட்ற கணவர், எல்லா நாளும் விரதம் இருக்கிற ஒய்ஃப், ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? கண்டிப்பாக ஏதாவது தாங்குற அளவுக்கு தாங்குவாங்க. ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு அப்புறமா கண்டிப்பாக சண்டை வரும். ஸோ என்னென்னா இதுலேயும் நமக்கு ஒரு நார்மலான ஒரு விரதத்தை நம்ம மேற்கொள்வது தான் நம்ம உடலுக்கும் நல்லது. அதுக்கடுத்தது மென்ஸ்ட்ரல் டைமாக இருந்துச்சுன்னா பெண்களுக்கு தலைவலி வரும். பிபி இருந்ததுன்னா ப்ளட் ப்ரெஷர், ப்ளட் ப்ரெஷரில் வந்து பிபி நம்ம இப்போ சொல்லிவிடுறோம், அப்படி இல்லை. பிபி வந்து அதிகமாக இருந்தாலும் தலைவலி, பிபி குறைச்சலாக இருந்தாலும் தலைவலி. ஸோ இது எல்லா பிரச்சனையிலையும் தலைவலி வருதுன்னா என்ன தான் நம்ம செய்கிறது? ஃபஸ்ட்டு வேலை கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கணும். அடுத்தது தாங்க முடியாமல் தான் கண்டிப்பாக ஒரு வலிக்கொல்லி மாத்திரையை போடலாம், தப்பில்லை. ஆனால் இந்த வலிக்கொல்லி மாத்திரைகளை வந்துட்டு அப்பப்போ போட்டுக்கொண்டே இருக்கிறது தான் வழக்கம் அப்படின்னு சொல்லி வச்சிங்கன்னா அங்கே தான் உங்களோட பிரச்சனை, தலைவலிக்குள்ள பிரச்சனையே உங்களுக்கு ஆரம்பமாகிறது. ஏன்னா தலை வலி எல்லா பெயின் கில்லருக்கும் ஒரு குணம் உண்டு. என்னென்னா அது வந்து வயிறு அல்சரை உண்டாக்கிடும். அதனால் இது நல்லதை உண்டு பண்ணுகிறதுன்னா அது எமர்ஜென்சிக்கு நம்ம ஒரு மாத்திரை எடுத்துக்கலாம், தப்பில்லை. அதுக்கு அப்புறமா தலைவலி ஏன் வருகிறது அப்படின்னு சொல்லி இப்போ நான் சொன்ன காரணங்களே எல்லாத்துக்கும் அதுக்கு ஒரு பெரிய சாப்டர், தலைவலி சாப்டர், தலைவலி சாப்டர், தலைவலி தான். ஸோ அந்த அதில் இருக்கிற காரணங்கள் எல்லாமே நமக்கு வரக்கூடிய பேஷண்ட்டுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது அப்படின்றத ஆராய்ந்து நம்ம பேஷண்ட்டு அதில் வந்து எதில் வராரு அப்படின்றத பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஹோமியோபதி மருந்துகளை கொடுக்கும் பொழுது அது நாள்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, அக்யூட்டாக இருக்கிற தலைவலியாக இருந்தாலும் சரி, அந்த தலைவலி வந்துட்டு கண்டிப்பாக சரியாகிவிடும். இன்னும் ஒன்று, எப்பொழுதுமே இந்த தலைவலி பேஷண்ட்ஸ் அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வெந்நீர் குடிக்கலாம். ஹாட் பேர் சொல்லுவாங்க, தலைவலி வந்தாலும் ஒரு காஃபி குடிச்சிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லுவாங்க ஜென்ரலாகவே. ஏன்னாக்கா இந்த சூடாக குடிக்கிறது வந்துட்டு அந்த இமீடியட்டாக வந்து ஒரு ஒரு விதமான குணத்தை அவங்களுக்கு அதுக்கு கொடுக்கும். ஸோ இந்த தலைவலிக்கு நீங்கள் வந்து தீர்வு காணணுன்றது உங்கள் கையில் தான் இருக்குது. காரணம், அதை அக்யூட்டாக ஆக்கிறதும் க்ரானிக்காக ஆக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.